ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வீட்டில் பணவரவை அதிகரிக்கக்கூடிய வெள்ளிக்கிழமையில் செய்கின்ற மகாலட்சுமி பூஜையை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி பூஜை செய்வது எப்படி, பணவரவை அதிகரிப்பதற்கு, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனல்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, அதை தவறாமல் பாருங்க. இப்பதான் theiveega ennangal சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே செல்வ வளம் பெருகணும், கடன் தீரணும், எப்பொழுதுமே நமக்கு அதிகப்படியான பணம் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் நிறைய பேர் ஆசைப்படுவோம். அந்த வகையில தான் நீங்க வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தாலே உங்களுக்கு வீட்டில் பண வரவு அதிகமாக இருக்கும். எளிமையான பூஜை தாங்க இது. பணவரவை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பூஜைன்னே சொல்லலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஹோரையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பான ஒரு விசேஷமான உண்மையும் கூட. முக்கியமாக உங்களுடைய வீட்டுல அம்மன் படமோ விக்கிரகமோ எதுவாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அன்று நல்லா துடைத்து மஞ்சள் குங்குமம் போட்டு எல்லாமே வச்சுக்கோங்க. வாசனையான மலர்கள், உதாரணமாக மல்லிகைப்பூ, முல்லை, ஜாதி மல்லி, இந்த மாதிரி மகாலட்சுமி அம்சம் பொருந்திய மலர்கள், சாமந்தி, பன்னீர் ரோஜா, தாமரை, எது கிடைத்தாலும் பரவாயில்லங்க. இதை நீங்க உங்களுடைய படத்திற்கு, காமாட்சி அம்மன் விளக்கிற்கு, விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்திற்கு அபிஷேகம் செய்து இந்த மலர்களை வைக்கணும். இதற்கப்புறமா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு, வீட்டிற்குள்ள நிரந்தரமாக அவர்களை தங்க வைப்பதற்கு, பணவரவில் தடைகள் எதுவாக இருந்தாலும் அது அகலுவதற்கு செய்யக்கூடிய முக்கியமான வழிபாடு அதிகாலை வேளையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். அதாவது வெள்ளிக்கிழமையில காலையில நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்துல செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்ய முடியலன்னா சுக்கிரஹோரையில செய்யுங்க. ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இருக்கக்கூடிய சுக்கிரஹோரையில மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே வீட்டுல விசேஷமான வழிபாடுகள் எல்லாமே இருக்கும். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்திலான பூக்களை மாலையாக தொடுத்து போடலாம். அதுதான் நான் மல்லிகைப்பூ, முல்லை அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அடுத்ததாக தாயாருக்கு வெண் பொங்கல், சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம். சர்க்கரை பொங்கல் செய்யும் பொழுது வெல்லத்தை சேர்க்காமல் கற்கண்டு சேர்த்து செய்தீங்கன்னா ரொம்பவும் விசேஷம். நெய் ஊற்றி நீங்க செய்தால் பாதாம், முந்திரி இது எல்லாமே போட்டு செய்யுங்க. திராட்சையும் போடலாம், சிறிதளவு போடுங்க எல்லாமே. இப்படி நீங்க செய்து பிரசாதத்தை மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக வைங்க. இது எல்லாமே நான் செய்யணுமாமா, வேற எளிமையான நைவேத்தியம் இல்லையானா பசும்பால் காய்ச்சி அதுல சிறிதளவு ஏலக்காய் சிறிதளவு சர்க்கரை போட்டு தாயாருக்கு வைங்க. மன மகிழ்ச்சியுடன் மகாலட்சுமி தாயார் உங்களுடைய பிரசாதத்தை ஏத்துப்பாங்க. அடுத்தது முக்கியமா வாசனை மிகுந்த தாழம்பு குங்குமத்தை வாங்கி மகாலட்சுமி தாயாரின் அஷ்டோத்திரம் சொல்லி வழிபாடு அர்ச்சனைகள் செய்யணும். அதாவது மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அப்படின்னு கடைகள்லையும் விற்கும், புக்கு மகாலட்சுமி அஷ்டோத்திர புத்தகம் கடையிலையும் விற்கும். அப்படி இல்லைன்னா நீங்க போன்லயும் ஒலிக்க செய்யலாம். இதை நீங்க சொல்லிக்கிட்டே குங்குமத்தை நீங்க அர்ச்சனை பண்ணலாம் நூத்தி எட்டு முறை மகாலட்சுமி தாயாரை நினைத்து. இதற்கப்புறமா இந்த குங்குமம் எடுத்து தினமும் நெற்றியில இட்டு கொண்டே வரும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், மனதும் தெளிவாக இருக்கும், வாழ்க்கையும் அழகாக இருக்கும். இது பணவரவை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு வரிகள்னே சொல்லலாங்க. படிக்க தெரியாதவங்க முக்கியமா இந்த பாடலை ஒலிக்க செய்யலாம். ஆனா கண்டிப்பான முறையில மகாலட்சுமி அஷ்டோத்திரத்தை சொல்லுங்க. மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லலாம். வெள்ளை நிற மலர்களையும் பிரசாதிகளையும் நீங்க வைத்து படைக்கிறது மூலமா சுக்கிர பகவானுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர பகவானுக்குரிய ஒரு நாள். சுக்கிர பகவானின் அதிபதியாக விளங்குபவள் மகாலட்சுமி. மகாலட்சுமி தாயாரின் அருளும் நமக்கு கிடைப்பதற்கு, சுக்கிர பகவானின் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைப்பதற்கு அன்றைய தினம் நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். அப்படி நீங்க நெய் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில சகல விதமான நன்மைகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். அன்றைய தினமாவது ஒரு பத்து ரூபாய்க்கு நெய் வாங்கிட்டு வந்து வீட்டுல ஒரே ஒரு வேளையாவது நெய் தீபம் ஏத்துங்க. இப்படி நீங்க ஏத்தும் பொழுது உங்க குடும்பத்துல தரித்திரம் இருக்காது, வறுமை இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, கடன் தொல்லை இருக்காது, சண்டை சச்சரவுகள் இருக்காது. குடும்பம் சுபிக்ஷமாக நிம்மதியாக அஷ்ட ஐஸ்வர்யத்தோடு கண்டிப்பாக இருக்கும்னே சொல்லலாங்க. மகாலட்சுமி அருளையும் சுக்கிர பகவானையும் அருளையும் பரிபூரணமாக பெறுவதற்கு செய்யக்கூடிய இந்த எளிமையான பூஜையை முழு மனதோடு செய்து பணவரவை நீங்கள் அதிகரித்து கொள்ளலாம். முக்கியமாக அன்றைய தினத்துல யாருக்காவது ஒருத்தருக்கு இனிப்பு தானம் பண்ணுங்க. பசுமாட்டிற்கு பச்சரிசி வெல்லம் ஊற வைத்து, பச்சரிசியை ஊற வைத்து அதுல வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு தரும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் எப்பொழுதுமே அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நிலைவாசலில் மல்லிகைப்பூ வைத்து ஏலக்காய் மாலையை தாயாருக்கு இருபத்தி ஒன்று ஒன்பது இந்த மாதிரி எண்ணிக்கையில கொடுத்தும் நீங்க போடலாம். இதுவும் உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான வழிகள். அன்றைய தினம் குத்து விளக்கு வீட்டில் இருந்தால் அன்றைய ஒரு நாளாவது குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்துல பூஜை பண்ணுவதாக இருந்தால் இரவு நேரம் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள எப்பொழுது வேணாலும் நீங்க பூஜை பண்ணலாம். ஆறு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள வேலைக்கு போயிட்டு வரவங்க அதிகாலை வேளையில பூஜை பண்ண முடியாதுல்ல, அப்போ இரவு ஒன்பது மணிக்குள்ள நீங்க பூஜை பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்துல அம்மன் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது உங்களுக்கு வீட்டுல மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அப்படி தரிசிக்கும் பொழுது பன்னீர் ரோஜா வாங்கி கொடுங்க. ஏழு அப்படின்ற எண்ணிக்கையில தொடர்ந்து வாரம் வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில நீங்க வாங்கி தரும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். எத்தனை வாரம்னு இல்லை, குறைந்தது ஆறு வாரமாவது தொடர்ந்து வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல ஏழு பன்னீர் ரோஜா அம்மன் கோவிலுக்கு, முக்கியமா மகாலட்சுமி தாயாருக்கு வாங்கி கொடுங்க. அதற்கப்புறமா உங்களுடைய பண வரவுல மாற்றம் ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. ஸ்ரீம் இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. ஸ்ரீம் இதை கமெண்ட்லையும் டைம் பண்ணுங்க. உங்களுக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. இன்ஸ்டாகிராம்லயும் theiveega ennangal இருக்கு, நான் அதுல இருப்பேன். நீங்க அதுலயும் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணலாம், கமெண்ட் பண்ணலாம். தினமும் நான் கொடுக்கின்ற நித்திய பூஜையை தவறாமல் நீங்கள் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.